அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த கட் அவுட்டு, போஸ்டர் இதெல்லாம் பண்ணதை விட இதை அதை தாண்டி இப்படி ஒரு நல்ல விஷயம் பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படம் இப்போ வர்ற படம் எப்படி பண்ண போகிறீங்க?
படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே, ஏன்னா ஒரு ஃபேன்ஸுன்றவங்க வந்து ஒரு காசு கொடுத்து உள்ள வரது வந்து அவரை ரசிக்கிறதுக்கு தான். அவரை காட்டினா போதுன்றதுக்காக தான் வருது. அதுக்கப்புறமா தான் ஸ்கிரிப்ட் எல்லாமே அவங்களுக்கு. பட் அந்த அவருக்கு ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி எல்லா விஷயமும் இதில் இருக்கும். சென்டிமெண்ட்லேருந்து அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லா சென்டிமெண்ட்டு, கமர்ஷியலு, ஆக்ஷன் எல்லாமே இருக்கும் படத்தில்.
அது நல்ல ஒரு அருமையான நல்ல அருமையான விஷயம் இது. பல அடுத்து அடுத்து இப்போ இன்னும் பெருசாக பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பையும் நாங்களும் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி இப்போது மீது தயாரிப்பாளர் பார்த்திபன் சீனிவாசன் மற்றும் ஸ்கெட்ச் இயக்குனர் விஜயச்சந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இதுபோன்று மென்மேலும் பல நலத்திட்டங்களை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த தென் சென்னை ப தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணன் Chiyaan Vikram அவர்கள் புகழ் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.